சென்னையில் பணிபுரியும் நிறுவனத்திலேயே சுமார் 1 கோடியே 84 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை திருடியதாக 5 ஊழியர்கள் கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஊழியர்கள் சிக்கியது எப்படி, நகைகளை என்ன செய்தார்கள், விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சென்னை தி.நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் இயங்கி வரும் ஒயிட் ஃபயர் டைமண்ட் இந்தியா நிறுவனத்தின் இயக்குனர் கௌதம் சந்த் போத்ரா பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் அண்மையில் புகார் ஒன்று அளித்துள்ளார். அதில் தாங்கள் சென்னையில் உள்ள பல்வேறு கடைகளுக்கு நகைகளை விற்பனை செய்து வருவதாகவும், நகைகளை செய்து கொடுக்க கொல்கத்தாவில் உள்ள ஸ்ரீநிஜி நிறுவனத்திடம் ஒப்பந்தம் மேற்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் ஸ்ரீநிஜி நிறுவன மேலாளர் பிரீத்தம் கங்குலி மூலம் நகைகளை வாங்கி வந்த நிலையில் நிறுவனத்தின் வரவு செலவு கணக்கை அண்மையில் ஆய்வு செய்தபோது 93 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1240 கிராம் தங்கம் மற்றும் 91 லட்சம் மதிப்பில் வைர நகைகள் மாயமானதாக புகார் மனுவில் கௌதம் சந்த் போத்ரா கூறியுள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பாண்டிபஜார் போலீசார் மேலாளர் பிரீத்தம் கங்குலியை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். இதில் பிரீத்தம் கங்குலி புகார்தாரரின் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த பிரதீப், சதீஷ்குமார், அருண்ராஜ், முருகராஜ் உள்ளிட்டோருடன் கூட்டு சேர்ந்து கடந்த சில வருடங்களாக தங்க நகைகளை சிறுக சிறுக திருடியது விசாரணையில் அம்பலமானது. இதனையடுத்து பிரதீபம் கங்குலி உட்பட 5 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 259 கிராம் தங்க நகைகள், 37 கேரட் வைரம், சுமார் 7 லட்சம் ரூபாய் ரொக்கம், ஐபோன், சொகுசு கார், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இது மட்டுமல்ல, திருடிய நகைகளை விற்று பிரீத்தம் கங்குலி கொல்கத்தாவில் ஒரு சொகுசு வீடையே கட்டியுள்ளதாகவும், பிரதீப் என்பவர் மயிலாடுதுறையில் நிலம் ஒன்றை வாங்கியுள்ளதாகவும் போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட தங்கம் மற்றும் வைரம் வேறெங்கும் பதுக்கி வைத்துள்ளார்களா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தியுள்ள போலீசார் தலைமறைவாக உள்ள மேலும் சிலரை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.